அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இப்போ ரெண்டாவது ஹதீஸை பார்ப்போம். கடைசி வார்த்தை எப்படி இருக்க வேண்டும்? கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹா இல்லல்லாஹு தஹலல் ஜன்னா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், எவருக்கு அவருடைய கடைசி வார்த்தை லா இலாஹா இல்லல்லாஹு என்று இருக்குமோ அவர் சொர்க்கம் புகுவார். இப்போ இந்த ஹதீஸை நம்ம எப்படி தனித்தனியாக சென்டென்ஸ் மேக் பண்ண போகிறோம்? கடைசி வார்த்தை எப்படி இருக்க வேண்டும்? கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், மன் எவருக்கு, காண இருக்குமோ, ஆஹிரு கடைசி, கலாமிஹி அவருடைய வார்த்தை, லா இலாஹா இல்லல்லாஹு லா இலாஹா இல்லல்லாஹு என்று, தஹல புகுவார், அல் ஜன்னத அவர் ஸ்வர்க்கம். இது நமக்கு இலக்கணம் எங்கே இருக்கு? கலாமிஹி, கலாமிஹில ஹி அப்படின்னு இருக்கு, அவருடைய. ஃபஸ்ட்டு ஹதீஸில் நம்ம பார்த்தப்ப என்ன இருந்துச்சு? அஹூ இருந்துச்சு, அவருக்காக, அவருக்கு அந்த மாதிரி மீனிங் வந்துச்சு. இதில் ஹி அப்படின்னு இருக்கு, அவருடைய. இப்போ இதுலேயும் வந்து ஆண்பாலை தான் குறிக்குது, பொதுவாக உள்ளதை தான் குறிக்குது. மண் எவருக்கு, மண்ணா பேசிக்காக நம்ம யார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஃபஸ்ட்டு ஹதீஸில் யார் எனும் அப்படின்னு இருக்கு, இதில் எவருக்கு அப்படின்னு இருக்கு. சென்டென்ஸுக்கு ஏற்ற மாதிரி பொருள் மாறும். காண அப்படிங்கிறது அசலில் வந்து ஆகியிருக்கும், இருக்கும் அந்த மாதிரி, இதில் இருக்குமோ அப்படின்னு இருக்கு. அது மாதிரி சென்டென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் மேக் பண்ண முடியும். இதில் வந்து இன்றைக்கான கிராமரில் இந்த ஹி அவருடைய அது மட்டும்தான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.